வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை இருபது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்றைக்கு ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், அதுல ஈரோடு தவிர்த்து மேலும் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல மழை. இதுல நீலகிரி, வால்பாறை மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையில பெரும்பாலான இடங்கள்ல மழை. பெரும்பாலும் கேரளாவிலையும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் நல்ல மழை பொழிவு பொழிந்திருக்கு. ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் நல்ல மழை பொழிவு. மழை பொழிந்த இடங்களை விரிவாக பார்ப்போம். அதற்கு பிறகு வானிலை அமைப்பையும் உங்களுக்கு எப்படி மழை இருக்கும் என்பதையும் விரிவாக பார்ப்போம். நேற்றைக்கு செங்கல்பட்டு மாவட்டத்தில் செங்கல்பட்டும் தாம்பரத்திலையும் கொஞ்சம் மழை. அதுக்கு அடுத்த பார்த்தீங்கன்னா சென்னையில பாரிஸ் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், அமைந்தகரை இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், அயனாவரம் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், பேசன் பிரிட்ஜ் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், நுங்கம்பாக்கம் பதினெட்டு மில்லிமீட்டர், சென்னை சென்ட்ரல் பதினைந்து மில்லிமீட்டர், பெரம்பூர் கார்பரேஷன் பார்க் பதினாலு மில்லிமீட்டர், சென்னை கலெக்டரேட் பதிமூன்று மில்லிமீட்டர், மேலும் காசிமேடு, ஐஸ் ஹவுஸ், தண்டையார்பேட்டை, மேலும் நுங்கம்பாக்கம், மணலி, சிடி ஹாஸ்பிட்டல், தண்டையார்பேட்டை, இதெல்லாம் ஒரு சென்டிமீட்டருக்கு மேலே, மில்லிமீட்டர்லேருந்து ஒரு சென்டிமீட்டருக்கு மேலே, பத்து மில்லிமீட்டருக்கு மேலே உள்ள பகுதிகள் இதெல்லாமே. இன்னும் நிறைய இடங்கள்ல மழை தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் காணப்பட்டது. தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல்ல பதினாறு மில்லிமீட்டர். மேலும் பெண்ணாகரம், பாப்பிரெட்டிப்பட்டி, தருமபுரி, பாலக்கோடு இங்கெல்லாம் லேசான மழை. ஈரோடு மாவட்டத்தில் குண்டேரி பள்ளம், பவானிலையும் லேசான மழை. ஈரோடு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சியில லேசான மழை. கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் குறைவான மழைப்பொழிவு பொழிந்திருக்கு, ஆனால் கொஞ்சம் பரவலான மழைப்பொழிவு பொழிந்திருக்கு. கிருஷ்ணகிரி மாவட்டம் தளியில இருபது மில்லிமீட்டர் மழை. மேலும் கெலவரப்பள்ளி அணை, அஞ்செட்டி போலீஸ் ஸ்டேஷன், தென்கனிக்கோட்டை மற்றும் கிருஷ்ணகிரி சின்னார் அணை மற்றும் கேஆர்பி அணையிலையும் லேசான மழை. மதுரையில் பார்த்தீங்கன்னாலும் மதுரை தல்லாகுளம், மதுரை ஏர்போர்ட், ஏழுமலை, மதுரை நார்த்தெல்லாம் மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மங்களாபுரம் முப்பத்தி நான்கு மில்லிமீட்டர். மேலும் புதுச்சத்திரம், சேந்தமங்கலம் மழை. பெரம்பலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணாபுரம், தழுதலை, வேப்பந்தட்டை மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், காவேரிப்பாக்கம் இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், மேலும் மின்னல் பத்தொன்பது மில்லிமீட்டர், கலவை பிடபிள்யூடி பதினெட்டு மில்லிமீட்டர், மேலும் ஆற்காட்டு, ராணிப்பேட்டை, சோளிங்கர், பால பாலாறு அணை மற்றும் வாலாஜா மழை. அடுத்தது சேலம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்காடு இருபத்தைந்து மில்லிமீட்டர். அடுத்தபடியாக டேனிஷ்பேட் இருபத்தோரு மில்லிமீட்டர், சேலம் பதினேழு மில்லிமீட்டர், வாழப்பாடி பதிமூன்று, கரியகோவில் அணை பதிமூன்று மில்லிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா ஓமலூர், மேலும் ஏத்தாப்பூர், நிறைய இடங்கள்ல மழைப்பொழிவு ஆங்காங்கே நினைக்கிற மழை. அடுத்து பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் நடுவட்டம் தொண்ணூத்தி ஆறு, அதிகபட்ச மழைப்பொழிவு பத்து சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. நடுவட்டம், நீலகிரி மாவட்டம் நடுவட்டம். அவலாஞ்சி நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், கிளைமோர்கன் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர், அப்பர் பவானி முப்பத்தி ஒரு மில்லிமீட்டர், கூடலூர் பசார் முப்பத்தி ஒரு மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் மழை தேக்கடி இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், பெரியார் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர். மேலும் கூடலூர் பல்வேறு இடங்களில் மழை பொழிந்திருக்கு. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பதினாறு மில்லிமீட்டர், நாட்ராமல்லி பதினாறு மில்லிமீட்டர். மேலும் பல இடங்களில் மழை பொழிந்திருக்கு அந்த மாவட்டத்தில். அடுத்தபடியாக விருதுநகர் மாவட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் பதினேழு சாரி பன்னிரெண்டு மில்லிமீட்டர், பெரியார் அணை பதினோரு மில்லிமீட்டர். மேலும் சிவகாசி ஆர்டிஓ ஆபீஸ், ராஜபாளையம், மதுராயிருப்பு, விருதுநகரில் லேசான மழை. நேற்றைக்கு சென்னை உள்ளிட்ட வடகடலோரத்தில் கனமழை எதிர்பார்த்திருந்தோம். தொடர் மழை கூட தூறலா கூட எதிர்பார்த்திருந்தோம். ஆந்திர பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி பார்த்தீங்கன்னா சாய்ந்த சுழற்சியா இருந்துச்சு. இப்ப அது என்ன ஆகுதுன்னா சென்னையை ஒட்டி வரைக்கும் நீடித்திருந்தது, அப்படியே மத்திய ஆந்திர பகுதியை நோக்கி அப்படியே திரும்பி இருக்கு. அதாவது இந்த மசூலிப்பட்டினம், விஜயவாடா, கிழக்கு மேற்கு கோதாவரி மாவட்ட பகுதியை நோக்கி திசை மாறி இருக்கு. மேலடுக்கு, கீழடுக்கு, இடையடுக்கு விசாகப்பட்டினத்தை ஒட்டியும் கீழடுக்கு ஒடிசாவிலையும் நகர்ந்திருக்கு. இருந்தாலும் காற்று வருது, மேற்கு காற்று மட்டுமே வருது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன் மழை இல்லை, ஏன் மழை பெய்யும், எங்கே மழை பெய்யும், இதெல்லாம் வானிலை வந்து அறிவியலோட இணைந்தது. நிகழ்வுகளை பார்க்கணும். ஏற்கனவே டெல்லி வழியாக உத்தரப்பிரதேசம் வழியாக மேற்கு நோக்கி நகர்ந்தது ராஜஸ்தான் பாலைவனத்துல வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கு. இப்போ அந்த புய அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ராஜஸ்தான் பாலைவனம், பாகிஸ்தான் எல்லையோரத்துல ராஜஸ்தான்ல வெள்ளப்பெருக்கு. ராஜஸ்தான் என்பது மிக குறைவான மழை பொழியக்கூடிய பாலைவன பகுதியில வெள்ளப்பெருக்கு. பாகிஸ்தானுக்கு அடுத்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போகுது. அந்த நிகழ்வு போயிட்டு இருக்கு. இது ஒண்ணு. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா வங்கக்கடல்ல காற்று சுழற்சி, இது கட்டுப்பாட்டு அமைப்பா இருக்கு. அது ஒரு வகையில நல்லதுதான். இல்லைன்னா கேரளாவில் இப்பொழுது பெரிதா மழை இருக்காது. அது கட்டுப்படுத்தி இந்த காற்றை கொண்டு வர்றதுனாலதான் பாகிஸ்தானுக்கு போக வேண்டிய காற்று கேரளா வழியாக தமிழ்நாட்டின் ஊடாக பயணிக்குது. இது மட்டும் கட்டுப்படுத்தி இருக்கல. மே நல்ல வலுவான நிகழ்வு ரெண்டு இருக்கு. ஒண்ணு தென் சீனா, அதாவது இந்த ஹாங்காங் பகுதியை ஒட்டிய பகுதியில சீன பகுதியில ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து புயலா மாறி இருக்கு. அது விஃபா அப்படிங்கிற ஒரு பெயர் கொண்ட ஒரு புயலா மாறி இருக்கு. சீனாவை தாக்க போகுது. சீனாவை தாக்கி அது எப்படியே பாத்தீங்கன்னா லாவோஸ் மற்றும் அப்படியே தாய்லாந்து, மியான்மர் வழியாக வடக்கு வங்கக்கடற் பகுதியை அடைய போகுது. வடக்கு வங்கக்கடல் பகுதியை அடைய போகுது. இது வரக்கூடிய இருபத்தி நாலாம் தேதி வடக்கு வங்கக்கடல் பகுதியை வந்து அடையும். இன்னைக்கு தேதி இருபது, இருபத்தி நாலாம் தேதி வந்து அடையும் இந்த நாலு நாள்ல. சரி, அடுத்தது இன்னும் ரெண்டு நிகழ்வு இருக்கு. அதையும் தாண்டி பசிபிக் பெருங்கடல்ல ஏற்கனவே ஜப்பான் அருகே, அதாவது தாய்வான் மற்றும் சீனா அருகே கரை கடந்து வடகொரியாவில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்க ஒரு நிகழ்வு. இன்னொரு நிகழ்வு பிலிப்பைன்ஸுக்கு வடக்கே தைவான் அருகே நெருங்கி கொண்டிருக்கு. அது சீனாவை கடக்க போகுது. இந்த மூன்று நிகழ்வு தான் காற்றை திசை மாற்றி வச்சிருக்கு. ஏன் சார் இந்த காற்று வந்து இங்க எங்க இருந்து பாருங்க, ஆஸ்திரேலியாவில் புறப்படக்கூடிய காற்று இந்தோனேஷியா ஆஸ்திரேலியாவில இருந்து நேரடியாக மேற்கு நோக்கி வந்து, ஏன் மேற்கு நோக்கி வரணும்? நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிகழ்வு இரு நிகழ்வு ஏதும் இருந்தால் அதுதான் கட்டுப்படுத்தி வைத்திருக்கும். அப்ப நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே அரபிக்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அந்த காற்றை கட்டுப்படுத்தி அரபிக்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலை நோக்கி ஈர்த்து அது அப்படியே சோமாலியா உள்ளிட்ட ஆப்பிரிக்க நாடுகளை போய் தொட்டு அங்கிருந்து ஏடன் வளைகுடா மற்றும் அப்படியே ஓமனை தொட்டு கொண்டு திசை மாறி தென்மேற்கு பருவக்காற்றாக இது ஈர்க்கிற காரணத்தினாலே அங்க போய் திரும்பி கேரளா நுழைந்து கர்நாடகா நுழைந்து தமிழ்நாட்டின் ஊடாக வங்கக்கடலுக்கு போய் வங்கக்கடலில் இருக்கக்கூடிய காற்று சுழற்சி கல்கட்டா நோக்கி போயிடாம அது அப்படியே அந்தமான் நோக்கி வழி நடத்தி அப்படியே Vietnam, Cambodia, Laos, Myanmar, Taiwan வழியாக பயணிக்க செய்து தென்சீன கடற்பகுதி நோக்கி அனுப்புகுது. இப்ப இந்த வழித்தடம் இப்படி இருக்கிற காரணத்தினால காலையில வருது பாருங்க காற்று கேரளாவில இருந்து, அது குளிர்ந்த காற்று. குளிர்ந்த காற்றுலையும் நீராவி இருக்கும். அந்த குளிர்ந்த காற்றை நீராவியை நீராக மாற்ற வேண்டும் என்றால் வெப்ப காற்று வேண்டும். எங்க வெப்பம் கிடைக்கும்? கிடைக்காது. கிடைக்கிறது நேரடியா ஒரே உண்மையா இருக்கு. கேரளாவுல நுழையிற காற்று நேரடியா நாகப்பட்டினத்துல இருந்து இறங்கி நேரடியா வங்கக்கடல் அந்தமான் போய் போயிட்டே இருக்குது சீனா நோக்கி. அப்போ கிழக்கு காற்று எடுத்து தடுக்கும் வகையிலே எந்தவித அமைப்பும் இல்லை. சரி, நீராவி காற்றுல வெப்பம் இருக்குமா? இருக்காது. அப்போ மலைகள்ல இருக்கிற மரங்கள் குளிர்விக்குமா? குளிர்விக்காது. ஏன்னா அதுவும் குளிர்ந்த காற்று, இதுவும் குளிர்ந்த காற்று, குளிர்விக்காது. அதனால மழை இல்லை. சரி, எப்போ வெப்ப காற்று கிடைக்கும்? பகல்ல கேரளாவுல பெய்யக்கூடிய மழை அது நீராவியை வெப்பமடைந்து கிழக்கு நோக்கி வருது. வந்தாலும் எதிர்த்து தேக்கி மழைப்பொழிவை ஏற்படுத்தும் வகையில குளிர்விக்கும் அமைப்பு சமவெளி பகுதிகளில் இல்ல. எங்க இருக்கு? மலை பகுதிகளில் இருக்கும். அப்போ கிழக்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மழை இருக்கும். அப்போ கேரளாவிலிருந்து வரக்கூடிய வெப்பமடைந்த நீராவி தமிழ்நாட்டில மேற்கு தொடர்ச்சி மலையில மழை பொழிவை கொடுத்து விட்டு கணவாய் பகுதிகளில் சாரலை கொடுத்து விட்டு அப்படியே கிழக்கு நோக்கி வரும்பொழுது சமவெளியில அது தடுத்து நிறுத்தக்கூடிய எந்தவித காற்றும் இல்லை என்பதன் காரணமாக கிழக்கு காற்று நேரடியாக கிழக்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கு வலுவா. அதனால எதிர்க்கும் அமைப்பு இல்லை. இருந்தாலும் சில நேரங்கள்ல தென் மாவட்டங்கள்ல நுழையும் பொழுது கொஞ்சம் தடுக்கும் காற்று வந்து சேற்றுக்கு சென்னையில வந்து வடமேற்கு குளிர்காற்று வந்து இறங்கியது. காற்று சுழற்சியும் வடக்கு நோக்கி நகர்ந்துட்டு அதனால வடமேற்கு குளிர்காற்று சென்னையில வந்து இறங்கல, மேற்கு காற்று மட்டும்தான் சென்னை வழியா போகுது. விஜயவாடா மற்றும் ஒங்கோல் இந்த பகுதியில இரண்டு காற்று இணைவு இருக்கிறதுனால ஆந்திர பிரதேசத்துல மழை அதிகமா கொடுக்குது. இருந்தாலும் தற்பொழுது இந்த காற்று காற்று வங்கக்கடல் காற்று சுழற்சியில ஒரு சிறு அமைப்புல மாற்றம் ஏற்படும், ஒரு வட்ட வடிவத்துல மாறும். ஆந்திர பிரதேச தரையேறி இருப்பதும் கொஞ்சம் கடல்ல இறங்கி கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு கடலுக்கு கடற்பரப்பிற்கு மேலே இறங்கி, அதாவது கொஞ்சம் கிழக்கு நோக்கி நகர்ந்து வட்ட வடிவத்திற்கு மாறும் பொழுது கொஞ்சம் சென்னைக்கு மாலை இரவுல வெப்பச்சலன இடிமழை பிடிப்பை கொடுக்கும். ஆனா டெல்டா உள்ளிட்ட பகுதிகளுக்கு பெரிதாக மழை வாய்ப்பு எதிர்பார்க்க முடியாது. காரணம், மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று நேரடியாக கிழக்கு நோக்கி போயிட்டே இருக்கும். மலைகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் கிழக்கு தொடர்ச்சி மலைகள் பகுதிகளில் மழை இருக்கும். சேலம், கொல்லிமலை, பச்சைமலை, ஏற்காடு, கல்வராயன் மலை, ஏலகிரி மலை, ஒட்டுமொத்த திருப்பதி வரை இருக்கக்கூடிய விட்டு விட்டு இருக்கக்கூடிய மரங்கள் அடர்ந்த மலைப்பகுதிகள் இங்கே மழை இருக்கும். கர்நாடகா எல்லையோரத்தில் இருக்கக்கூடிய மலையில் இருக்கக்கூடிய மரங்களால் குளிர்விக்கட்டு மழைப்பொழிவை ஏற்படுத்தும். கேரளாவின் எல்லையோரம் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய மரங்களால் குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும். சமவெளியில மேலடுக்கில பயணிக்கக்கூடிய அந்த காற்றில் இருக்கக்கூடிய நீராவியை கீழடுக்கில் இருக்கக்கூடிய தரைமட்டத்தில் இருக்கக்கூடிய மரங்கள் இருக்கக்கூடிய நீராவி குளிர்விக்க முடியாது. மேலடுக்கிலே இருக்கக்கூடிய மேலடுக்கில் வரும்பொழுது மரங்கள், மலைகளில் இருக்கக்கூடிய மரங்கள் தான் குளிர்விக்கணும். அதனால பெரும்பாலும் வட உள் மாவட்ட பகுதிகள், கிழக்கு தொடர்ச்சி மலைகள் இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல மழை இருக்கும். இறுதியில வடகடலோரம் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். டெல்டா உள்ளிட்ட பகுதிகளுக்கு மழை வந்தாலும் மிரட்டி கொண்டு கருமேகம் சூழும். அது மழையா மழையாக மாற முடியாத அளவிற்கு மிரட்டும் வானம், கருமேகம் கடுமையாக சூழ்ந்தும் ஆங்காங்கே நனைக்கும் தூறலை கொடுத்து கொண்டு போகும். தென் மாவட்டங்களையும் அப்படித்தான். எல்லா மாவட்டங்களுக்கும் பெரும்பாலும் பெரிய மழை வாய்ப்பு இப்பொழுதைக்கு தெரியல. சார் என்ன சார் மழை பெய்யுன்னு சொன்னீங்க, உங்களை நம்பி நாங்க நினைச்சிட்டே இருந்தோம். உண்மைதான், காற்றில் இப்படிப்பட்ட பெரிய அளவிலே ஒரு மாற்றம், தென் சீனக்கடலில் கூடிய நிகழ்வு இவ்வளவு பெரிய புயலாக இருந்து வலுவாக இருக்கும் அமைப்பாக எதிர்பார்க்கவில்லை. இருந்தாலும் மழைப்பொழிவை கொடுக்கும். கிழக்கு தொடர்ச்சி மலை இருக்கக்கூடிய மரங்களால் குளிர்விக்கப்பட்டு மழைப்பொழிவை கொடுக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மழை இருக்கும், பெரிய மழை இருக்காது. நனைக்கு மழை, தூறல் மழை இருக்கும். சென்னை உள்ளிட்ட வடகடலோரத்தில் மிதமானது முதல் சற்று கனமழை இருக்கும். அதிகபட்சமா பத்து சென்டிமீட்டருக்குள்ள ஒரு சில இடங்கள்ல மழை இருக்கும். அதாவது ஒரு சென்டிமீட்டர்ல இருந்து ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் கொஞ்சம் பரவலாகவும், ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் ஒரு இரு இடங்கள்லையும் மழை இருக்கும் வடகடலோர மாவட்டங்கள்ல, ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்ல.
மேற்கு தொடர்ச்சி மலையில நல்ல மழை இருக்கும். பெரும்பாலும் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய மலைகளிலே அதிக மழை பெறக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா வால்பாறைக்கும் கன்னியாகுமரிக்கும் இடை இடையில தான். அதுலயும் டாப் பார்த்தீங்கன்னா தேனிக்கும் கன்னியாகுமரிக்கும் இடைப்பட்ட பகுதி தான். தேனிக்கும் கன்னியாகுமரிக்கும் இடைப்பட்ட பகுதியிலையும் டாப் பார்த்தீங்கன்னா செங்கோட்டை மற்றும் குற்றால அருவி பகுதிகளில் வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் குற்றால அருவியில வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் அளவில மழைப்பொழிவு இருக்கும். வெள்ளப்பெருக்குன்னா என்ன? தடை விதிக்கும் அளவில குளிக்க ஏற்ற ஏற்ற சூழல் இல்லாமல் குளிப்பதனை குளிக்கும் அளவை விட கூடுதல் நீர் கொட்டி தடை விதிக்கும் அளவில மழை இருக்கும். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் மாவட்ட சதுரகிரி மலைப்பகுதி மற்றும் தேனி மாவட்ட மேற்கு பகுதி, முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, தேக்கடி பகுதி, கொடைக்கானல் மலையோட மேற்கு பகுதி, வால்பாறை பகுதி, நீலகிரி பகுதி மற்றும் பாலக்காட்டு கணவாய் பகுதி, அப்பாஜி கோட்டர் பகுதி, அப்படியே நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி வரைக்கும் சாரல் தூறல். மைசூரில் இருந்து கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு லேசான மழை. அப்படியே மேற்கு தொடர்ச்சி ம மலையிலிருந்து வரக்கூடிய காற்று கிழக்கு தொடர்ச்சி மலைகளால் வெப்பமடைந்த மேலெழுந்த நீராவியை குளிர்வித்து வட உள் மாவட்ட பகுதிகளில் ஆங்காங்கே மழை இருக்கும். இதுதான் இப்பொழுதைய மழை பொழிவு. விரிவான அறிக்கை மேலும் விளக்கமாக இன்றைக்கு மதியம், துல்லியமாக இன்றைக்கு மாலை எங்கே மழை பெய்யும் என்பதை அறிவிக்கிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். நன்றி.